ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இப்போது ஷாப்பிங் கிளம்பிட்டோம். வெளியில் பாப்பா, தங்கச்சி, தங்கச்சி பாப்பா, தம்பி ஒய்ஃபு, என் மரும என் மருமக எல்லாருமேவும் வாங்க. எல்லாருமேவும் கிணத்துக்கடவுல இருக்கிற கடையெல்லாம் போய் பார்ப்போம். நம்ம என்னென்ன போய் ஷாப்பிங் பண்ணுறான்னு பார்க்கலாம். ம் கூப்பிடு எல்லாரையும், அத்தை எல்லாரையுமே வாங்க, எல்லாரும் போகலாம் அப்படின்னு.
வாங்க யாரும் போலாம்.
ஷாப்பிங் பண்ண போகலாம் அத்தை.
சாப்பாடு பண்ண போலாத்த.
ம் வாங்க, எங்களோடயே வாங்க, வாங்க பார்க்கலாம்.
வாங்க
வீடியோ பேசிக்கிட்டு பாப்பா எல்லாரும் போங்க, வாங்க, அப்படியே கடைக்கு போகலாம்.
வாங்க அப்படியே கடைக்கு போலாம்.
சட்டை கடைக்கு போகலாம், வாங்க, அப்படியே போகலாம். பாருங்க,
இல்லையா?
நல்ல அமைதியான ஏரியா, நல்லா இருக்கு.
ஆமா
கிளைமேட்டெல்லாம் கிளைமேட்டெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு.
ஆமா
காலையிலேருந்து மழை, இப்போ வெளுத்துருச்சு.
ஆமா ஆமா
ஆமாங்க சார்.
ஆமா சார்.
சட்டையை கையை கடிக்காது. கட் பண்ணு.
நேற்று பூரா பம்பு பண்ணி அவன் காலை ஒரே ரகலை போட.
கடைக்கு வந்துட்டோம், வாங்க உள்ள போகலாம். செப்பலை வெளியில கழட்டிட்டு போகலாம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
அம்மா கேளுங்க.
வாங்க பாருங்க, செல்லம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. பொருள் எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்க. ஜாடி எல்லாமே நல்லா இருக்கு பாருங்க. குட்டி குட்டி தான் நல்லா அழகா இருக்கு. அவங்க கூட அழகா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. உப்பு ஜாடி, ஊறுகாய் ஜாடி, தயிர் ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா இருக்கு. கலர் கலராக நல்லா டிசைன், பொருள் எல்லாமே தரமாக இருக்குது. எல்லாமே இருக்குது பொருள் எல்லாமே. வாங்க, எல்லா பொருளுமே இருக்குது இங்கேயே. ஒரே கடையில் எல்லாமே ஏ டு ஜெட் வரைக்குமே. கிணத்து கடவுல மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. கடை பேர் தெரியல, போகும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் பொருள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது எல்லாமே. கடாய் சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே இருக்குது. ஆனால் நல்லா நல்லா இருக்குது, வெயிட்டாக நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, எல்லா பொருளுமே இருக்குது. பாய், ஸ்டாண்டு, செப்பல் ஸ்டாண்டு, பிளாஸ்டிக் பை, இந்த கோரை பை எல்லாமே இருக்குது. செப்பல் பித்தாளை பொருள், செம்பு பொருள் எல்லாமே இருக்கு. வா பார்க்கலாம். பிளாஸ்டிக் பாருங்க, இது டஸ்ட்பின்னு, கிளாஸ் சூப்பராக இருக்கு. வா சாமி கூட எல்லாரும் காமி. இப்போதாங்க ஃபஸ்ட் டைம் கிணத்துக்கடவுக்கு ஷாப்பிங் வந்துருக்கேன். பாருங்க, ஃபுல்லாக அங்கே எல்லாமே ஃபேஷன் ஐட்டம்லாம் நிறைய இருக்கு பாருங்க. பாருங்க, நல்லா இருக்கு. பொருள் எல்லாமே நல்லா தரமாக இருக்கு, சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, செம்பு பானை. ஓ, எவ்வளோ பெரிய பானையாக இருக்குன்னு. இந்த செம்பு பானையில் தண்ணி ஊற்றியெல்லாம் குடிச்சோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்குமே இருக்குது. பாருங்க, பயங்கரமாக இருக்குது. ஃபேஷன் ஐட்டம் இங்கே பாருங்க, நல்லா இருக்குது. இந்த பெரிய சைஸ் ஃபேஷன் எல்லா வகையானதுமே இருக்குது. வாளி, பெரிய வாளி. ம் பாருங்க, பெரிய பேஷன் எல்லாமே விசேஷத்துக்கு கூட நம்ம எடுத்துக்கலாம் போல இருக்கு. ட்ரம்மு, குடம், இங்க பாருங்க, பித்தளை பானை, பொங்கல் ச சருவம். இங்க பாருங்க, செம்புலேயே பாருங்களேன், நல்லா அழகாக இருக்குது. பொங்கல் வைக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா வெயிட்டாகவும் இருக்குது நல்லா. இந்த சாப் பிளாஸ்டிக்கிலே பாருங்க, தண்ணி குடிக்கிறதுக்கு அழகாக இருக்குல்ல பாப்பா?
ஆ நல்லாருக்கு.
நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் மண்ணில் தான் பார்த்துருக்கேன். இது பாருங்க, பிளாஸ்டிக்கிலேயும் ஒன்று வாங்கலாமா?
ஆ.
மூடியோடு இருக்குது. இது பாருங்க, மூடியோடு இருக்குது, நல்லா இருக்குது.
ஆ ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்குனா எடுத்துக்கலாம்.
ஏன் பாப்பா? ஆ ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நம்ம சில்வரில் வச்சுருக்கோம். ஆனால் பிளாஸ்டிக்கில் நல்லா மூடியோட பரவாயில்ல, நல்லா இருக்குது. குத்து விளக்கு எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த அரிசி ட்ரம்மு இது பாருங்க, அரிசி போட்டு வச்சுக்கலாம்.
ம்.
அரிசி ட்ரம்மு எல்லாமே இருக்குது. வாங்க, ஃபுல்லாக எல்லா பொருளுமே இருக்குது. நல்லா இருக்குது, கடை சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, காய், வெங்காயம் எல்லாமே. ஏம்மா வெங்காயம் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். ஏத்த செப்பலை தேட்டவா? செப்பலை கேட்டுரா தம்பியா? சரி போய் எடுத்துக்கங்க. வேற செப்பல் எடுத்துக்க. செப்பல் எடுத்துட்டாங்களாம்மா, வந்து காமிக்கிறாங்க பசங்க. பாருங்க, ஃபுல்லாக நல்லா இருக்கு எல்லாமே. பாருங்க, செப்பலை காமிச்சு இந்த அத்தை தாத்தாட்டெல்லாம் செப்பலை பாருங்க. செப்பலை சென்னுண்டால
செப்பல் பாருங்க, நல்லா இருக்கா இல்லையா?
இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லு.
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ம் தம்பி தம்பிக்கு தம்பிக்கு தம்பி பா சாமி.
தம்பியும் புளி சாப்பிடுதே.
தம்பி செப்பல் காமிச்சு, செப்பல் காமிச்சு சாமி.
கழுத்து கழுத்து கேனா நீங்க கால் ஆக்கினாரா?
சரி கால் லாய்க்கண்டு எடு எடுப்பாப்பா
கொத்த நாளைக்கு முத்தானே, நாளைக்கு முத்தானே.
ஓடு. ஆ சரி இந்தா போட்டு.
வா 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 தம்பி.
இங்கே பாருங்க, பாப்பாவுக்கு பேக் போடணும்னு ஆசையா. ஆ சரி நட கேன். செப்பல் வாங்கியாச்சுங்க, கிளம்பியாச்சு. இங்கே பாருங்க ஹோட்டலில்
அம்மா பாக்ஸு
என்ன பாக்ஸு
பாக்ஸ் இல்லை இந்த இது.
கீழே வந்து வாங்கி.
ஆ
பாப்பா அங்கே பாரு, குழந்தைங்களுக்கு தண்ணி குடிக்கிறது சூப்பராக இருக்குல்ல, நல்லா இருக்குது, டிசைனாக இருக்குது, பொருள் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. நீங்கள் கிணத்து கடவுள் இருந்தீங்கன்னா, பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள். சூப்பராக பொருள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய பொருள் வச்சுருக்காங்க. பா பால் கேனிலேருந்து பக்கெட் எல்லாமே இருக்குது பாருங்க. டஸ்ட்பின்னு எல்லாமே, குக்கரு, ஹாட் பாக்ஸு, அனைத்து வகையான பொருளுமே இருக்குது. வந்து நீங்கள் வாங்க, நல்லாயிருக்கு. பா
அந்த ஷீட் எடுத்துருங்க.
அடுப்பு இருக்குது பாருங்க, இரும்பு அடுப்பு. ஒரு அடுப்பு ரெண்டு அடுப்பு இருக்குது. சின்ன குட்டி அடுப்புலேருந்து கொஞ்சம் நார்மல் சைஸு, இது கொஞ்சம் பெரிய சைஸு. கீழே ரெண்டு அடுப்புன்னு நினைக்கிறேன். ரெண்டு அடுப்புமே இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது அடுப்பு எல்லாமே. கிணத்து கடவுளில் மெயின் ரோட்லேயே இருக்கு கடை, வந்து பாருங்கள். வெண்ணெய் எடுக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
வீடு கட்டுறாங்களா அவங்க தாய்மாமா
வெண்ணெய் எடுக்கிறது பாருங்க. பருப்படைகிற மத்து. இங்கே பாருங்க, இரும்பு ஆப்பச்சட்டி, நல்லா வெயிட் நல்லா இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
எத்தனை பேக்கெட்மா? இது
இது வடைச்சட்டி கடாய், இன்னும் வெயிட்டு தூக்க முடியல. பாருங்க.
இன்டாஸ் ட்ராலிலாம் கிணத்துக்கடவுலயே நம்ம தான் அக்கா வச்சிருக்கோம்.
அப்படியா?
வேற
அப்படிங்களா? சரிங்க சரிங்க. அதான் நல்லா இருக்குது, பொருள் எல்லாமே நல்லா இருக்கு பாருங்க. ரொம்ப வெயிட்டு
உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டோட வரும் இன்டாஸ் ட்ராலி.
தோசையில் ஊற்றினா நல்லா டிஸ்கவுண்ட்
டிஸ்கவுண்ட்டோட வரும்னு சொல்லு.
ஐயா.
எவ்வளவு
ஆயிரத்தி இரநூறு.
வெயிட் நல்லா இருக்கு பொருள் எல்லாமே. இது
இருங்க.
எனக்கு பிடிச்ச
இங்கே பாருங்க, நல்லா இருக்கு எல்லாமே, வெயிட்டு நல்லா இருக்கு பொருள் எல்லாமே. பணியார கல்லு
புடி சப்பல் வாங்கிக்கோ.
வாங்கிட்டீங்களா?
பாருங்க, சப்பல் இங்க பாருங்க.
சரி, சாமி பாப்பா பாப்பா தம்பி. சரி சரி, வாங்க.
சரி சரி.
சரி வாங்க.
வாங்க.
சரிங்க, வரேன்.
இரு.
பார்த்தீங்கன்னா கடை பேர் சிவசக்தி ஸ்டீல்ஸ். வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் காலணிகள் எல்லாமே இருக்குங்க. ரொம்ப பொருள் எல்லாமே சூப்பராக இருக்குது. வந்து
பேசிக்கலாம். இது மட்டும் வாங்கி வச்சுக்கலாமா? கேட்காது.
கட் பண்ணுறேன். கோயம்புத்தூர் ரோட்டில் தாங்க, மெயின் ரோட்லேயே இருக்கு கடை பாருங்கள். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா Aruna cloth Aruna cloth centre பக்கம்தான் நம்ம கடை இருக்குது. சிவசக்தி ஸ்டீல் இருக்குது. நீங்கள் வந்து வீட்டு உபயோகப் பொருள் அனைத்துமே வாங்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரேட்டுமே விலையுமே கம்மியாக தான் கொடுக்குறாங்க. நீங்கள் கிணத்துக்கடவுல இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பாய், நன்றி, வணக்கம்.